தங்க பிள்ளையே, இதோ கிளம்பி விட்டேன். உன்னை அழ வைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், உன் வாழ்க்கையை சீர்குலைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், உன்னை செய்வனை செய்து எப்படியாவது வீழ்த்தி விடலாம் என்று நினைப்பவர்கள், இப்பொழுது நீ அழுது கொண்டிருக்கிறாய் அல்லவா, மனம் குமரி அழுகிறாய் அல்லவா, இதற்கெல்லாம் எந்த மனிதர்கள், எப்பேற்பட்ட மனிதர்கள் காரணமோ அவர்களுக்கு அனைவருக்கும் என் கரங்களால் நிச்சயமாக தண்டனை கிடைக்கும். ஆனால் நீ சாப்பிட வேண்டும், நன்றாக உறங்க வேண்டும், உன் கடமைகளை நீ செய்ய வேண்டும். நான் உயிருடன் இருந்தால் நீ அழாதே. நான் உனக்காக உயிருடன் இருந்து யாரெல்லாம் உனக்கு துரோகம் செய்தார்களோ, யாரெல்லாம் உன்னை ஏமாற்றினார்களோ, யாரெல்லாம் இப்படி உன் வாழ்க்கையை நாசம் செய்ய நினைக்கிறார்களோ அவர்களுக்கு நான் தண்டனை வழங்குவேன். ஆனால் என் மீது நம்பிக்கை கொண்டு தைரியமாக இரு.
என் பேர் சரஸ்வதிம்மா, தாம்பரத்துலேருந்து வரேன்.
எங்கிருந்து வரீங்க? அம்பாள் கிட்ட என்ன வேண்டீங்க? எத்தனை நாளா நடத்தி கொடுத்தாங்க?
அம்மா வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனைம்மா.
சரி சரி
நான் அம்மனை தேடி வந்தேன். மூணே நாளில் எனக்கு அந்த பிரச்சனை வந்து சரி பண்ணி கொடுத்தாங்கம்மா.
சரி, நன்றி சொல்லிடுங்க.
அதனால் வந்து.
ஐயா
என் பேர் செல்லப்பாண்டிங்கம்மா.
எங்கிருந்து வரீங்க?
நான் சென்னையிலேருந்து வரோம்.
அம்பாள் கிட்ட எத்தனை நாள்ல வேண்டி நடத்தி கொடுத்தாங்க?
பன்னெண்டு நாள் வேண்டுதல் தான் வச்சுட்டு போனோம்.
சரி
ஒரு பிஸ்னஸுக்காக தான் வச்சுட்டு போனேன்.
சரி,
ரெண்டாவது நாளே எனக்கு அதை நடத்தி கொடுத்தாங்க.
நடத்தி கொடுத்துட்டாங்களா?
நடத்தி கொடுத்தாங்க.
அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க. பேர் ஐயா?
அல்லிராஜ், சென்னையிலேருந்து வரேன்.
எங்கிருந்து வரீங்க? அம்பாளுடைய நாணயம் வாங்கி என்ன செஞ்சு கொடுத்தாங்க?
அவங்க எனக்கு பெரிய வேலை கிடச்சிது, கொடுத்தாங்க.
பெரிய வேலை வாங்கி கொடுத்தாங்களா? சரி, அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
நான் அம்பாளுக்கு நன்றி.
பெங்களூர்ல இருந்து வரீங்க. அம்பாள் கிட்ட வேண்டி எத்தனை நாள்ல வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க?
ரெண்டே நாளில்
ரெண்டே நாள். என்னென்ன நடத்தி கொடுத்தாங்க உங்க கணவருக்கு?
வேலை வேலை விஷயமா நடத்தி கொடுத்தாங்க.
ம்
அப்புறம் வீடு இது பண்ணிக்கிட்டு இருந்தோம், அது ஒரு வாரத்திலே நடத்தி கொடுத்தாங்க.
ம் ஆ
அம்மா கிட்ட வந்து வேண்டின்னு போனோம். மறுநாளே எங்களுக்கு எல்லாம் நல்லது நடந்துச்சு.
சரி, அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
நன்றி.
என்ன வேண்டுதல் வச்சீங்க?
வேலைக்காக வேண்டுதல் வச்சுருந்தேன், பேங்க்ல வேலை கிடைக்கணுன்ட்டு.
என்ன வேலைப்பா? சரி, அம்பாள் கிட்ட வேண்டி எத்தனை நாள்ல நடத்தி கொடுத்தாங்க?
அம்பாள் கிட்ட வேண்டி மூணாவது நாளே எனக்கு வேலை கிடைச்சிருச்சு.
அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
விஜயலட்சுமி, நான் தரமணியிலேருந்து வரேன்.
எங்க இருந்து வரீங்க? அம்பாள் கிட்ட என்ன வேண்டுனீங்க?
எனக்கு ஒரு கடன் பிரச்சனை இருந்தது. அது இங்கே வந்து அமாவாசை அன்னைக்கு யாகத்தில் கலந்து வேண்டிட்டு போனேன்.
ம் ம்
பதினோராவது நாளே அம்மா அந்த பிரச்சனையை முடிச்சு கொடுத்துட்ருக்காங்க.
முடிச்சு கொடுத்துட்டாங்களா? சந்தோஷமா நன்றி சொல்லுங்க.
நன்றி அம்மா.
தங்க பிள்ளைகளுக்கு அதிசயம் நிகழுது. அதுவும் ஒரு மணி நேரத்துல கூட அதிசயம் நிகழுது. ஆனா வரக்கூடிய தங்க பிள்ளைகள் பச்சை துணியில உருவா காயினை முடி போட்டு கொண்டு வாங்க. அதே போல பச்சை நிற ஆடையை அணிஞ்சுக்கிங்க. நம்மளுடைய கோவில் டைமிங் வந்து காலையில ஒன்பது டு பன்னெண்டு, சாயந்தரம் ஆறு டு எட்டு. நம்மளுடைய கோவிலுடைய இருப்பிடம் எங்க இருக்கு தெரியுமா? செங்கல்பட்டு மாவட்டம் படாலம் கூடுரோடு வையாவூர்ல நம்ம வரம் தரும்.